என்னதான் ராஜாவாக இருந்தாலும் அவனையும் மண்ணுக்குள்ளே தாங்க புதைப்பாங்க இறந்த பிறகு. அந்த மாதிரி தான் அதாவது இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் ஆரம்பிக்கும் போது பென் ஸ்டோக் என்னைக்கு இங்கிலாந்து டீமுக்கு தலைமை எடுத்தாரோ டெஸ்ட்டில், அதுவரை அவங்க தோத்ததே கிடையாது. ஓகேவா? டெஸ்ட் ஃபார்மேட்டில் அந்த தெனாவட்டில் அவர் என்ன டாக் கொடுத்துட்டு வந்தார்னா, மெக்காலம் வந்துட்டு ஒரு அதிரடியான கோச்சுன்னு வைங்களேன், பேஸ்பால் மாதிரி விளையாடி டெஸ்ட்டை ஸ்லோ பண்ணி விளையாடாத சொருகுடா அப்படின்னு தான் மெசேஜ் போகும் மெக்காலம் கிட்ட இருந்து. இந்த நிலையில் பேஸ்பால் மாதிரி விளையாடுவாங்க, அதனால தான் பேஸ்பால் டீம்னு அவங்கள சொல்லுவாங்க. என்னங்க சொல்கிறது, டெஃபினட்டாக இந்தியாவை பீட் பண்ணுவோம்னு சொன்னாங்க. முதல் டெஸ்ட் அதே மாதிரி வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆயிராக்கும் போயிராக்கும்னு குதிச்சாங்க. பட் என்னங்க சொல்கிறது, அதுக்கப்புறம் குத்தி தூக்கிட்டாங்க என்றே சொல்லலாம் டீம் இந்தியா. தொடர்ந்து 4வது டெஸ்ட், அதாவது அதுக்கப்புறம் நடந்த 4 டெஸ்ட்லையுமே இந்தியா ஹாட்ரிக்காக வின் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாங்க. ஓகே, ஃபைனல் டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட ஆணவத்தை அடக்கிட்டாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இன்னைக்கு அப்பேற்பட்ட கேப்டன் ஆரம்பத்தில் மிகப்பெரிய வைப் கொடுத்த காரணமே இன்னைக்கு ரோஹித் சர்மா காலில் விழுந்துட்டார். ஒட்டுமொத்த England team and captain Ben Stokes என்ன சொல்லியிருக்காருன்னா, கையெடுத்து அதாவது டிக்ளேர் பண்ணிக்கங்க, இந்த இதுக்கு மேலே நாங்கள் இந்த வெயிலில் விளையாட முடியாது, டிக்ளேர் பண்ணிக்கோங்க, இந்த ஸ்கோரே எங்களுக்கு பெருசு. ஏன்னா இந்த டெஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் சும்மா குச்சு மேட்ச் தான் வைங்களேன். ஆனால் இந்தியா பொறுத்தவரை வின் பண்ணால் WTC point டேபிளில் உறுதியாக அந்த முதல் பிளேஸை ஃபிட் பண்ணிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. 25 WTC final நடக்குது. ஓகேவா? முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து 218க்கு சோழி முடிஞ்சுங்க. Kuldeep யாதவ், ashwin வந்துட்டு மாஸ் பண்ணாங்க என்றே சொல்லலாம். அவங்க சுழலில் சுருண்டுட்டாங்க. பின்னர் இந்தியா முதல் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆரம்பத்திலேயே சரவட்டி தான் 57 ரன்ல இவர் வெடிச்சார் jaiswal. Rohit Sharma 103, கிட்டத்தட்ட 12 சதம் அடிச்சு 30 வயசுக்கு மேலே 35 சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. ஓவரால் எல்லா ஃபார்மேட்டும் சேர்த்து 30 வயதுக்கு மேலே சிலர் ஓய்வு எடுத்துருவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே தான் இவரோட என்ன சொல்கிறது கெரியர் சிறப்பாக அமைந்திருக்கு என்றே சொல்லலாம். அடுத்து சுபன் கில் செம்ம மாசில் ப்ளே பண்ணார். 2 பேருமே சதம் அடிச்சிட்டாங்க. இவங்க 2 பேரும் பேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் தயவு செய்து டிக்ளேர் பண்ணிருங்க, இந்த ஸ்கோர்லாம் எங்களால் அடிக்க முடியாது, எங்களால் நிற்க முடியலை அப்படின்னு பென் ஸ்டோக் அடிக்கடி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கிட்ட கால் பண்ணிக்கிட்டே இருந்தாருங்க. ஆனால் ரோஹித் சர்மா ரொம்ப நேரம் வந்துட்டு அதை கண்டுக்கிறவே இல்லை. பட் அதுக்கப்புறம் அவர் அவுட் ஆன பிறகு என்ன மென்ஷன் பண்ணிட்டு போனார்னா, இந்திய டீம் பேட்ஸ்மேன்கள்கிட்ட, அடுத்து வந்த பேட்ஸ்மேன்கள்கிட்ட சரவடித்தனமாக ப்ளே பண்ண, அதிரடியாக ப்ளே பண்ணு, விக்கெட் இழந்தாலும் பரவாயில்ல, ஸ்கோர் போதும்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்னங்க சொல்கிறது, 373க்கு 4 விக்கெட் தான் போயிருந்தது. அதுக்கப்புறம் சடார் படார் படார் சடார்னு விக்கெட்டை விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு காரணம் அதிரடியாக ப்ளே பண்ணாங்க. மேலும் சர்ஃபராஸ் கான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். இவர் இருக்கார் இல்லையா விட்டு 154 கிலோமீட்டர் வேகத்தில் பந்தை வீசினாருங்க. அதை அப்படியே அப்பர் கட்டில் அழகாக குனிஞ்சு அப்படி பேக்கில் தட்டி விட்டார் பாருங்க. 6 அப்பர் கட்டில் வந்துட்டு மிகப்பெரிய சிக்ஸர், 154 கிலோமீட்டர் வேகத்தில் வந்த பந்தை இப்படி ஒரு சிக்ஸர் டிஃப்ரெண்ட்டாக அடித்து விரட்டினது வந்துட்டு இவர் தாங்க.
மிரண்டுட்டாங்க, வாயில் விரலை வச்சுட்டாங்க என்றே சொல்லலாம். என்னையா இப்படி அடிச்சிங்கன்னா என்னையா நாங்கள் பண்ணுறது, கொஞ்சமாவது ஃபேஸ் கொடுங்கயான்னு அந்தளவுக்கு அவங்களோட ரியாக்ஷன்லாம் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட அந்த சிக்ஸரே 120 மீட்டர் போயிருக்கு அப்பர் கட்டரில் அப்படி அடித்த சிக்ஸர். நீங்கள் நான் தம்ப்நெயிலில் கூட கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். And same time Sarfaraz Khan 50, Padikkal 50. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல, அழுதிட்டாங்க. அதாவது ஒரு சமயத்தில் அவங்க வந்துட்டு எங்களால் விளையாட முடியாதுன்னு நடுவர்கள் கிட்ட வந்துட்டு என்ன சொல்கிறது பேசியிருக்காங்க. அதுவே கொஞ்சம் நேரம் கான்ட்ரவர்சி போச்சுங்க, சில நிமிடங்கள். அதுக்கப்புறம் தான் ரோஹித் சர்மா அதிரடியாக விளையாடுங்க, அவுட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொன்ன பிறகு தான் அவங்களுக்கு திருப்தியாச்சு. அதாவது ஃபைனல் டெஸ்ட் வந்துட்டு செகண்ட் டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. இந்தியா இப்போயே 250 ரன்னுக்கு மேலே லீடு போயிருக்காங்க. விக்கெட் வந்துட்டு மீதி 2 விக்கெட் இருக்குங்க, 8 விக்கெட் போயிருக்கு, 470 ரன் கிட்ட அடிச்சிருக்காங்க. பட் நாளைக்கு ரோஹித் சர்மா சிக்னல் என்னன்னா டைரக்டாக இங்கிலாந்து வந்துட்டு பேட் பண்ணுவாங்க என்று சொல்லியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நொந்துட்டாங்க என்றே சொல்லலாம். இது வந்துட்டு இங்கிலாந்து டீமுக்கே கேவலம். இங்கிலாந்து கேப்டன் வந்துட்டு தோல்வியே தழுவாமல் இங்கே வந்து துக்கப்பட்டு துயரப்பட்டு இத்தனை பட்டும் திறந்தலை அப்பாஸ் அந்த மாதிரி என்னங்க சொல்கிறது, திணற திணற அடித்து நொறுக்கியிருக்காங்க என்றே சொல்லலாம் டீம் இந்தியா. அதன் வெளிப்பாடு தான் ரோஹித் சர்மா காலில் பல முறை விழுந்திருக்காருங்க அவரு, டிக்ளேர் பண்ணிக்கங்க டிக்ளேர் பண்ணிக்கங்கன்னு.